ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ மீண்டும் ஒரு சாதாரண மனிதரைப் போல கவலைகளை தூக்கி சுமக்க ஆரம்பித்து விட்டாய். அந்த கவலைகளால் உனக்கு கோபமும் எரிச்சலும் உண்டாகின்றது. நீ எல்லாம் அறிந்தவன் தானே? எந்த ஒரு நிகழ்வும் ஏன் நடக்கிறது என்பதை அறிவாய்தானே? ஒவ்வொரு இன்பத்தின் முடிவிலும் துன்பமும், ஒவ்வொரு துன்பத்தின் முடிவிலும் இன்பமும் ஒளிந்து இருப்பதை நீ அறிவாய்தானே? எல்லாம் அறிந்தும் நடக்கும் நிகழ்வுகளைக் கண்டு உணர்ச்சி வசப்பட்டு கொண்டிருக்கின்றாயே, எதனால்? உணர்ச்சி வசப்படாதே. உனக்கே உரித்தான பெருந்தன்மையோடு விட்டு கொடுத்துச் செல். இழப்புகளை ஏற்றுக்கொள். அந்த தவறுகளை மீண்டும் செய்யாதே. நீ உணர உணர கர்ம வினை எல்லாம் விலகும். என்னை இறுக பற்றிக்கொள். என் நாமத்தை நீ உச்சரித்து கொண்டேரு. எல்லாம் கடக்க உனக்கு சக்தி கிடைக்கும். உன் துன்பங்களை எளிதாக முடிக்க என்னுடைய நாமம் உனக்கு துணை இருக்கும். உனக்கான ஒரு இடமாற்றத்தை நான் அமைத்து வைத்திருக்கின்றேன். அந்த இடமாற்றம் உனக்கு அமைந்தால் உனக்கு நன்மையாக இருக்கும். அது நடக்கப் போகிறது. அதுவும் நன்மையாகவே நடக்கப் போகின்றது. நீ எதற்கும் கலங்காதே. எதை பற்றியும் கவலையும் படாதே. உன் சூழ்நிலையை நான் நன்கு உணர்ந்திருக்கின்றேன். உன் சூழ்நிலை எது என்று நான் நன்கு அறிந்து வைத்திருக்கின்றேன். ஏமாற்றமில்லாத இடமாற்றம் அமைந்து உனக்கு நல்ல மனமாற்றம் மகிழ்ச்சியாக அடைய நான் உனக்கு வழிகாட்டுவேன். என்னுடைய குழந்தையானது மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். அதுதான் என்னுடைய ஒரே எண்ணம், என்னுடைய ஒரே ஆசை, என்னுடைய ஒரே குறிக்கோள். எப்பொழுதும் நீ மகிழ்ச்சியாகவே இரு. உன்னோடு இறுதி வரை யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன் அப்பா நான் இருப்பேன். உன் வீட்டிற்கு நான் மகனாகவோ மகளாகவோ வர இருக்கின்றேன். வாழ்க்கையில் அடுத்த நிமிடம் என்ன நடக்குமோ என்று பயந்து பயந்து நீ வாழ்ந்ததை விடுத்து, எல்லாம் என் அப்பாவுக்கு தெரியும், அவர் பார்த்து கொள்வார் என நிம்மதியாக இரு. உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். நீ எதிர்பார்க்கும் நன்மைகள் எல்லாம் ஒவ்வொன்றாகவே நடக்கப் போகிறது. அதில் நீ உனக்குள்ள துன்பங்களில் பலவற்றை நீ முடித்து விட்டாய். எந்த துன்பத்திலும் என் மீது நீ கோபமோ வருத்தமோ கொள்ளாமல் உன்னுடைய வாழ்க்கையை புரிந்து பொறுமை காத்தாய் அல்லவா? அதற்கான பலன் உனக்கு கிடைக்கப் போகின்றது. உனக்குள் வரும் எதிர்மறை சிந்தனைகளுக்கு இடம் கொடுத்து விடாதே. அதை மட்டும் இப்போது நீ செய்தால் போதும். உனக்கான புதிய சூழல் ஆரம்பமாகின்றது. பல நன்மைகள் நடக்கும் நேரம். நல்லது உன் வாழ்வில் அரங்கேறும் நேரம். நிச்சயம் உனக்கு துணையாக உன்னுடைய அப்பா உன் கூடவே வந்து கொண்டே இருப்பேன். உன் வாழ்வில் நல்லது நடக்க நான் செய்வேன்.